Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிற course B S C perfusion technology. இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க டாபிக் உள்ளே போகலாம். B S C perfusion technology இந்த கோர்ஸினுடைய டியூரேஷன் பார்த்தோம்னா இது உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் யூஜி கோர்ஸ். இந்த கோர்ஸ் நீங்கள் படிக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நீங்கள் டுவெல்த்தில் சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருக்கணும் அண்ட் ஓவரால் வந்து fifty to fifty five percentage marks வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இதில் கவர் பண்ணுவீங்க, எதை பற்றிலாம் படிப்பீங்க அப்படின்னு வந்து நம்ம இப்போ பார்த்தோம்னா physiology, biochemistry, pathology, human anatomy, microbiology, applied pathology, medicine relevant to perfusion technology, applied pharmacology, introduction to perfusion technology, applied microbiology, applied perfusion technology, clinical perfusion technology, advanced perfusion technology. இது மாதிரியான சிலபஸ் எல்லாம் உங்களுக்கு யூஜி டிகிரியிலே கவர் பண்ணிடுறனால உங்களுக்கு பெஸ்ட்டு ஸ்கோப் இருக்குன்னே சொல்லலாம். நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து உங்களுக்கு இந்த கோர்ஸில் அவைலபிளாக இருக்குது. சரி, இந்த கோர்ஸ் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் என்னவா வந்து ஒர்க் பண்ண போகலாம், எங்கெல்லாம் வந்து எனக்கு ஒர்க் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஜாப் ரோல்ஸ் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம்னா பர்ஃப்யூஷன் டெக்னாலஜிஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகலாம், paediatric perfusionist, cardiac perfusionist, medical coder, இல்லைனா நீங்கள் teaching ஃபீல்டில் லெக்சரர் ஆர் டீச்சராக வந்து ஒர்க் பண்ண போகலாம், இல்லைனா ரிஸ்க் மேனேஜர், கார்டியாக் டெக்னீஷியன், இது மாதிரியான இன்னும் நிறைய ஜாப் ப்ரொஃபைல்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் எவ்வளோ சேலரி கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு பர் இயருக்கு த்ரீ லேக்லேருந்து சிக்ஸ்டீன் லேக்ஸ் வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அது உங்களோட ஸ்கில்ஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் B S C perfusion technology course பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வேறு ஒரு கோர்ஸ் டீட்டெயில்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். இந்த கோர்ஸ் வந்து எனக்கு எந்த காலேஜஸில் அவைலபிளாக இருக்கும், அங்கே இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக admission ப்ராசஸில் ஹெல்ப் பண்ணுவோம். அண்ட் தமிழ்நாட்டில் இருக்க எந்த காலேஜஸில் உங்களுக்கு அட்மிஷன்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். இது ஒரு முற்றிலும் இலவசமான சேவை மட்டும்தாங்க, இதுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.